ශානික්ක මන්ත්‍රීතුමා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த சபையிலே எழுப்ப வேண்டும். கடந்த வாரம், கடந்த பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஆரையம்பதி பிரதேசத்திலே ஒரு கத்தியால வாள்வெட்டு நடந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் இரவும் வந்து கல்லடியிலே மட்டக்களப்பு நகர பகுதியிலே ஒரு வாள்வெட்டு குழுவால ஒரு கத்தி வெட்டு சம்பவம் நடந்திருக்கு.
ගරු මන්ත්‍රීතුමා,
கௌரவ உறுப்பினர்கள், இது ஒரு ஒழுங்கு பிரச்சனை அல்ல. இதை நீங்கள் ஒரு சபை ஒத்திவைப்பு வேலை மீதான பிரேரணையாக கொண்டு வந்து பேசலாம். அமைச்சு அறிவித்தல், இது ஒரு தேசிய பிரச்சனை அல்ல, இல்லை அல்லவா?
මේක ජාතික ප්‍රශ්නයක් නෙවෙයිනේ. මේ කියවන්න
92 2
92(2)(b) என்று வாசித்து பாருங்கள். எனக்கு ஒரு நிமிடங்கள் மாத்திரமே நான் கேட்கின்றேன்.
නෑ.
ஜனாதிபதி அவர்களும் அண்மையிலே சொன்னார், மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே சில குழப்பங்கள் நடக்கலாம் இந்த பாதாள உலக குழுக்களினால். இப்ப தற்பொழுது நேற்றைய தினம் இரவு நேரத்திலே கல்லடி மட்டக்களப்பு நகரத்திலே ஒரு குற்று நடந்திருக்கு.
මන්ත්‍රීතුමා අදාළ නෙවෙයි.
அதே போலதான் 2 நாட்கள் ஒரு வாரத்துக்கு முதல் ஆரையம்பதியிலே நடந்திருக்கு.
මන්ත්‍රීතුමා
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இது உங்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்க முடியாது.
අවස්ථාව ලබා දෙන්න විදියක් නෑ.
இது தொடர்பில்லாத ஒரு விடயம்.
අමාත්‍යාංශ නිවේදන තරුණ කටයුතු සහ ක්‍රීඩා අමාත්‍ය ගරු සුසිල් කුමාර ගමගේ මහතා.
அமைச்சுசார் அறிவித்தல், இளைஞர் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் கௌரவ சுசில்குமார் அவர்கள்.
ගරු කතානායක
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அடைக்கலநாதன் அவர்கள் முன்வைத்த கேள்விகளுக்கு நான் பதில் அளிக்கின்றேன். முதலாவது வினா,
ප්‍රශ්නාංක 1
ඔබතුමා කල්තැබීමේ යෝජනාවක් විදිහට ගේන්න, එහෙම නැත්නම් 22 යටතේ ප්‍රශ්නයක් විදිහට මේ කාරණාව යොමු කරන්න.
நீங்கள் சபை ஒத்திவைப்பு வேளை மீதான பிரேரணையாக கொண்டு வாருங்கள் அல்லது 27(2) வினாவாக கொண்டு வாருங்கள்.
එහෙම නැතුව මේක අදාළ වෙන්නේ නැහැ.
இல்லாவிட்டால் இது இப்போது ஏற்புடையதான ஒரு விடயமாக அமையாது.
කරුණාකර ගරු
கௌரவ அமைச்சர் அவர்கள்.
අමාත්‍යතුමා කතා කරන්න.
ප්‍රශ්නාංක 1 මෙම ක්‍රීඩා පිටියේ සංවර්ධන කටයුතු ක්‍රීඩා අමාත්‍යාංශය මගින් නෙමෙයි කරන්නේ.
කරුණාකර ඕඩර් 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 ගරු මන්ත්‍රීතුමා ඕඩර්. Honorable MP order.
මේකට මුදල් සපයලා තියෙන්නේ නාගරික සංවර්ධන අධිකාරිය.
දැන් මේ සභාවේ කටයුතු වලට බාධා කරන්න යනවා නම් ඔබතුමාලා එළියට දාන්න සිද්ධ වෙනවා.
ප්‍රශ්නාංක 2
ඔබතුමා සභාව කල්දැමීම අවස්ථාවේදී ඒ යෝජනාව ගේන්න. ගරු සාණක්‍යන් මන්ත්‍රීතුමා, ගරු අමාත්‍යතුමා ඔබතුමාට කතා කරන්නත් පුළුවන්. ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා.
කතානායකතුමනි, මගේ අඩේ කරන එක
92(2) காணப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினருக்கு முக்கியமான கேள்வி ஒன்றை கேட்க முடியும். அதே போன்று நான் கட்சி தலைவராகவும் இருக்கின்றேன். ஆகவே உங்களுக்கு பொறுப்பு இருக்கின்ற நாங்கள் கேட்பதை நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். எங்களுடைய பிரதேசங்களே துண்டு துண்டாக மக்கள் வெட்டப்படுகின்றார்கள். ஆகவே இங்கே கூறாமல் அதை எங்குதான் போய் கூறுவது? ஆகவே தயவு செய்து நாங்கள் கூறுவதை நீங்கள் கேளுங்கள். இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றவர். அவர் கேள்வி கேட்கின்ற கேள்விகளுக்கு இடம் வழங்குங்கள். மற்ற உறுப்பினர்கள் எழும்புகின்ற போது நீங்கள் அதற்கு இடம் வழங்குகின்ற அல்லவா? ஏன் இவருக்கு இடம் வழங்கவில்லை? நீங்கள் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டாம் கௌரவ சபாநாயகர் அவர்களே, நீங்கள் தவறளிக்கின்றீர்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා,
ஏன் அவருக்கு ஒலி வாங்கி முடுக்கிவிட முடியாது?
ගරු
தமிழால் உரையாற்ற முடிந்தால் தமிழால் உரையாற்ற உங்களுக்கு கேட்க முடியாதா?
මන්ත්‍රීතුමා, ප්‍රොසීඩියර්
இதுதான் நடைமுறை. கௌரவ உறுப்பினர்களே, கௌரவ அமைச்சர் அவர்கள், நீங்கள் உரையாற்ற முடியும்.
ගරු අමාත්‍යතුමා, ඔබතුමාට කතා කරන්න පුළුවන්.
ගරු කතානායකතුමනි, මේකේ දෙවනි ප්‍රශ්නයට මම උත්තර දෙනවා. මේකේ දිස්ත්‍රික් ක්‍රීඩා සංකීර්ණයක් ඉදිකිරීමට තෝරගෙන තියෙනවා 2016 අවුරුද්දේදී. මේකේ
ගරු අර්චුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මේ කාරණාව සම්බන්ධව විශේෂ යෝජනා සභාව කල්තබීමේ යෝජනාවක් විදිහට ගේන්න පුළුවන්. ගරු අමාත්‍යතුමා, කරුණාකර ඕඩර් ප්ලීස්. කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න. ඔබ කරුණාකර අසුන් ගන්න. කරුණාකර අසුන් ගන්න.
2016 අවුරුද්දේ මේක ආරම්භ කිරීමෙන් පස්සේ පස් පිරවීමේ කටයුත්ත කරලා තියෙනවා.
2016ஆம் ஆண்டு இது ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னராக மண் நிரப்புகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன.
ක්‍රීඩාගාරය ඉදිකිරීම, කානු පද්ධතිය ඉදිකිරීමත් නවත්තලා තියෙනවා.
விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கும் வடிகான் தொகுதியை நிர்மாணிப்பதும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது.
මේකේ වතුර ගැලීමක් නිසා මේ ප්‍රදේශය වතුරෙන් යට වෙනවා.
இதில் நீர் ஓடி செல்கின்ற பிரச்சனை காணப்படுகின்றபடியினால், இந்த பிரதேசம் நீரால் மூழ்கின்ற ஒரு பிரதேசமாக இருந்தபடியினால் இந்த கருத்திட்டம் இடை வழியில் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது.
ඒක නිසා මෙම ව්‍යාපෘතිය අතරමඟ නතර කරලා මන්නාරමේ නානට්ටන් ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ නරුවිලුක්කුලම් ක්‍රීඩා පිටියට මාරු කරලා තියෙනවා.
மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிலே நறுவிழிக்குளம் விளையாட்டு மைதானத்துக்கு அந்த கருத்திட்டம் மாற்றப்பட்டிருக்கின்றது.
ප්‍රශ්න අංක 3 නරුවිලිකුලම් ක්‍රීඩා පිටිය අර ක්‍රීඩා පිටිය අසාර්ථක වුණාට පස්සේ මන්ත්‍රීතුමනි මේකේ 2017 වර්ෂයේ වැඩ ආරම්භ කරලා තියෙනවා ක්‍රීඩා පිටියේ.
மூன்றாம் வினா, நறுவிழிக்குளம் விளையாட்டு மைதானம் முன்னதாக இருந்த விளையாட்டு மைதானம் தோல்வியடைந்தபடியினால் இது 2018ஆம் ஆண்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
මේකේ පීනුම් තටාකයේ ප්‍රතිපාදන වෙන් කරපු පීනුම් තටාකයේ වැඩ වෙමින් තියෙනවා.
அந்த விளையாட்டு மைதானம் இதில் நீச்சல் தடாகத்துக்காக நிதி ஒதுக்கீடுகள்
ක්‍රීඩාගාරයේ ඉදිකිරීම හා මීටර් 400 ධාවන පථය ඉදිකිරීම 2025 වර්ෂයේ ප්‍රතිපත්තිවලට අපි සලස්වලා තියෙනවා මන්ත්‍රීතුමනි.
விளையாட்டு வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. உள்ளக விளையாட்டு மைதானத்திற்காக 400 மீட்டர் ஓடு பாதை தளம்.
ප්‍රධාන සංවිධායකතුමා
ඒක නිසා
எதிர்கட்சியின் பிரதான முதற்கோலாசான்.
ඔව් කතානායකතුමනි, මිනිත්තුවක් අවස්ථාව දීලා මේක ඉවර කරලා දෙන්න.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு நிமிடம் வழங்கி இதனை முடிவுறுத்த இடம் வழங்குங்கள்.
පැහැදිලිවම කිව්වා මේක ප්‍රොසීජර් එකක්.
நாம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன், இது ஒரு நடைமுறை சார்ந்த விடயம்.
ස්ථාවර නියෝජනය 24 2 යටතේ ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
நிலையில் கட்டளை 27(2) முன்வைக்க முடியும் அல்லது சபை ஒத்திவைப்பு வேளை மீதாக கொண்டு வர முடியும்.
සභාව කල්තබන අවස්ථාවේ ඉදිරිපත් කරන්න පුළුවන්. එහෙම කියද්දි මේ හැසිරෙන ආකාරය ඉතාම මේක ඔපින්නේ නැහැ මන්ත්‍රීවරුන්.
அவ்வாறு கூறியும் இவ்வாறு நடந்து கொள்வது மிகவும் நாகரிகமற்ற விடயமாக இருக்கின்றது.
කරුණාකර මන්ත්‍රීවරු ඊට වඩා හොඳ වැදගත් විදිහට හැසිරෙන්න පුරුදු වුණා නම් හොඳයි.
தயவு செய்து நீங்கள் இதைவிடவும் பொறுப்புடன் நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
මේ මාධ්‍ය සංදර්ශන එපා මේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ.
இந்த ஊடக கண்காட்சி மேற்கொள்ளும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம்.
ගරු අමාත්‍යතුමා ඔබතුමාට කතා කරන්න පුළුවන්.
මේකේ ප්‍රශ්න අංක
කරුණාකර මන්ත්‍රීතුමා අසුන් ගන්න. ඔබතුමා මම කියන ඕඩර් එක ක්‍රියාත්මක කරන්න ඕන. කරුණාකර. ඔයා ඡන්දය වෙලා.
මේ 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 ඔයා දොස්තර නේද?
ඡන්දය. ගරු අමාත්‍යතුමාට කතා කරන්න පුළුවන්.
ගරු මන්ත්‍රීතුමනි, අපේ
எமது நான்காவது வினாவுக்கான பதில்
මේකේ පැති විකට්ටු පහ ක්‍රීඩාගාරය දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලය හරහා තමයි කරන්නේ.
இதில் விளையாட்டு மைதான புனரமைப்பிற்கு மாவட்ட செயலகத்தின் ஊடாகத்தான் இந்த பணி மேற்கொள்ளப்படுகிறது. மன்னார் மாவட்டத்தில் எமது 4 அந்த விளையாட்டு மைதானங்கள், 5 விளையாட்டு மைதானங்களை அபிவிருத்தி செய்வதற்கு பொறுப்பேற்றிருந்தோம்.
මන්නාරම් දිස්ත්‍රික්කයට අපි පැති විකට් 7ක ක්‍රීඩා පිටි 5ක් සංවර්ධනය කරන්නත් අපි බාරගෙන තිබ්බා. ඒකෙන් පැති විකට් 7 අපි සංවර්ධනය කරලා ඉවරයි.
அதில் 5 பக்க துண்டுங்கள் அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கின்றன.
ප්‍රාදේශීය ලේකම් තුමිය කාර්යාලයේ නිවේදනයට අනුව.
பிரதேச செயலகத்தின் அறிவித்தலின் பிரகாரம் எஞ்சிய 5 மைதானங்களையும் நாங்கள் அபிவிருத்தி செய்ய உத்தேசித்திருக்கின்றோம்.
නමුත් ඉදිරි ක්‍රීඩා පිටි පහ අපි සංවර්ධනය කරන්න බලාපොරොත්තු වෙනවා. 2025 අයවැය ප්‍රතිපාදන වලින් ප්‍රමුඛතාවය මත ඉතිරි ක්‍රීඩා පිටි පහ මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ අපි කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
2025 வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் மூலம் அதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கிறது. எஞ்சிய 5 மைதானங்களையும் மன்னார் மாவட்டத்தில் நாங்கள் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம்.
ගරු
கௌரவ சுகாதார வெகுசன ஊடக அமைச்சர்.
ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඔබතුමාට ස්තුතිවන්ත වෙනවා මේ අවස්ථාව ලබා දීම ගැන.
இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமையிட்டு மிகவும் முக்கியமானதொரு வினா கலந்துரையாடலுக்கு உட்படுத்துவதற்கு நான் விரும்புகின்றேன்.
ඉතා වැදගත් ප්‍රශ්නයක් සාකච්ඡාවට ගන්නයි මම බලාපොරොත්තු වෙන්නේ.
நான் இதனை சமர்ப்பிக்கின்றேன்.
මම මේක ඉදිරිපත් කළා ඉන්නවා. ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகர் அவர்களே,
මගේ කතා ඉවර වුණාට පස්සේ
எனது உரையை நிறைவு செய்ததன் பின்னர் உங்களது விடயத்தை முன்வையுங்கள்.
92 එහෙම එකක් නෑ.
ගරු
கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே,
මයික් එක ලැබිලා තියෙනවා.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதற்கு முன்னர் பல தடவைகளில் 92(2) கீழ் நீங்கள் இந்த சபையில் கௌரவ உறுப்பினர்களுக்கு ஒரு நிமிட காலத்தை தங்களது வினாவை தொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றீர்கள்.
සභානායකතුමනි, දැන් මීට පෙර අවස්ථා ගණනාවකදී 92(2) යටතේ ඔබතුමා මේ සභාවෙම ගරු මන්ත්‍රීතුමන්ලාට විනාඩියක් තමන්ගේ ප්‍රශ්න ඉදිරිපත් කරන්නට අවස්ථාව දීලා තියෙනවා. ඉතින් ඒකෙන් ඔබතුමා ප්‍රෙසිඩන්ස් එකක් ක්‍රියේට් කරලා තියෙනවා.
இதன் மூலம் நீங்கள் ஒரு தலைமைத்துவத்தை முன்மாதிரியை உருவாக்கி வழங்கியிருக்கின்றீர்கள்.
පූර්වාදර්ශයක් ක්‍රියේට් කරලා තියෙනවා. ඉතින් ඒක අනුගමනය කරමින් අපේ ප්‍රශ්න දෙක ඉදිරිපත් කරන ගරු මන්ත්‍රීවරුන්ට අර අනෙකුත් මන්ත්‍රීවරුන්ට දුන්නසේ විනාඩිය විනාඩිය ලබා දෙන්න 92(2) යටතේ නෑ, මේක පූර්වාදර්ශයක් තියෙනවා.
அதனை பின்பற்றி எமது இரண்டு வினாக்களை முன்வைக்கின்ற உறுப்பினர்களுக்கு ஏனைய உறுப்பினர்களுக்கு வழங்கியது போன்று ஒவ்வொரு நிமிடங்களை வழங்குங்கள். 92(2) கீழ் இதை ஒரு முன்மாதிரி ஒன்று காணப்படுகிறது.
මේකේ ප්‍රෙසිඩන්ස් එකක් තියෙනවා.
இதில் ஒரு உறுப்பினருக்கு ஒரு பகுதியினருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்காமல் இருப்பது சிறந்ததல்ல.
එක මන්ත්‍රීවරු කොට්ටාසයකට ඒ අවස්ථාව ලබා දීලා මෙතුමන්ලට අහිමි කරන්න ගියාම ඒක වැරදිනේ. ඒකයි මං කියන්නේ. ඒ නිසා කරුණාකරලා ඒ අවස්ථාව ලබා දෙන්න විනාඩිය විනාඩිය මේ
தயவு செய்து அந்த வாய்ப்பை வழங்குங்கள். ஒவ்வொரு நிமிடங்கள்
ගරු විපක්ෂ
ගරු මන්ත්‍රීවරුන්ලාට
அவர்களுக்கு
නායකතුමා,
අදහස් එක් කරන්න.
வழங்குங்கள் கருத்தை தெரிவிப்பதற்கு.
සාණක්‍යන් මන්ත්‍රීතුමා දැන් කියපු කාරණාව ප්‍රොසීජර් එකක්.
சாணக்கியன் உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் ப்ரொசீஜர் ஆக நான் அவருக்கு குறிப்பிட்டேன்.
එතුමාට මම කිව්වා සභා කල්තබා අවස්ථාවේදී හෝ එහෙම නැත්නම් 28 2 යට ඉල්ලන්න පුළුවන්, කතා කරන්න පුළුවන් කියලා.
சபை ஒத்துழைப்பு வேலையிலோ அல்லது 27(2) கீழ் கதைக்க முடியும் என்று அவர் அதனை வயலேட் பண்ணி உரையாற்றுகின்றார்.
එතුමා ඒක වයලේට් කරගෙන මේ කතා කරන්නේ. දැන් ඔබතුමා දැන් හරි නෑ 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 මේ ගරු සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යතුමා
கௌரவ சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் அவர்களே,
ශානක්‍යන් මන්ත්‍රීතුමා.
சாணக்கியன் உறுப்பினர் அவர்களே, சாணக்கியன் கௌரவ
ඔව් ශානක්‍යන් මන්ත්‍රීතුමා.
ගෞරව
මේ අර්චුන මන්ත්‍රීතුමා වහම, අර්චුන මන්ත්‍රීතුමා වහම.
කතානායකතුමනි,
சபாநாயகர் அவர்களே, ஒரு நிமிட பிரச்சினை நான் உங்களுடன் கோரிக்கை விடுத்தேன்.
මේක විනාඩියක ප්‍රශ්නයක් මම ඔබතුමාගෙන් ඇවිල්ලා ඉල්ලුවා පැහැදිලිවම. ඔබතුමාට මේක මම ඊට පස්සේ ස්ථාවර නියෝග 92(2) යටතේ විනාඩිය ඉල්ලුවේ.
உங்களுக்கு நான் நிலையக்கட்டளை 92(2) கீழ் ஒரு நிமிடத்தை தான் வேண்டினேன். இது ஒரு மோதலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை.
මේක ගැටුමක් ඇති කරන්න දැන් උදේ පාර්ලිමේන්තුවේ විනාඩි 20ක් ඔබතුමා නාස්ති කරේ.
காலையில் 20 நிமிடத்தை நீங்கள் வீண் விரயம் செய்தீர்கள்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, கடந்த வாரம் மட்டக்களப்பிலே பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி ஒரு வாள்வெட்டு குழுவால் ஒரு வாள்வெட்டு நடந்தது. பாரிய அச்சத்திலே மக்கள் நேற்றைய தினம் காலையிலேயும் கூட இன்னும் கைதுகள் நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவும் ஒரு வாள்வெட்டு குழு வந்து மட்டக்களப்பு நகரத்திலே வாள்வெட்டு செய்திருக்கு. ஜனாதிபதி சொன்னார், மட்டக்களப்பிலேயும் இவ்வாறான விடயங்கள் நடக்கலாம் என்று இந்த பாதாள உலகத்தினுடைய குழுக்களால். அந்த வகையிலே இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய அவசரமான கரிசனை எடுத்து இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்றதான் நான் கேட்டேன்.
இந்த கேள்வியைத்தான் எனக்கு தொடுக்க வேண்டி ஏற்பட்டது.
මෙන්න මේ ටික විතරයි අහන්න උනේ. ඔබතුමා මේ සභාව තිරිකුණාමලේ ඉස්පිරිතාලේ MS වගේ මේ මෙහෙයවන්න යනවා තමයි මේ ප්‍රශ්නේ.
திருகோணமலை மாவட்டத்தின் MS போன்று இந்த வினாவை நீங்கள் தொடுக்க வேண்டாம். நன்றி.
බොහොම ස්තුතියි.
ගරු අර්චුන මන්ත්‍රීතුමා.
கௌரவ அர்ச்சுனா அவர்களே, சபாநாயகர் அவர்களே, மன்னிக்க வேண்டும்.
කතානායකතුමා සමාවෙන්න මං ගසප විදියට පළවෙනිම සභාවට නම් ඔයගොල්ලෝ අපිව කතා කරන්න දෙන්නේ නැත්තේ.
முதற்கண் நான் மன்னிப்பை கோருகின்றேன். எமக்கு நீங்கள் உரையாற்ற இடம் அளிப்பதில்லை. தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள்.
කරුණාකරලා අහන්න ට්‍රින්කෝමලි හොස්පිටල් එකේ බේස් හොස්පිටල් එකක් තියෙනවා.
திருகோணமலை மருத்துவமனையில் ஆதார வைத்தியசாலையில் காணப்பட்ட ஒரு மருத்துவர் ஒரு வைத்தியர் நோயாளிக்கு அடித்து அது ஊடகத்திற்கு போடப்பட்டிருக்கிறது.
ඒ හොස්පිටල් එකේ ඉන්න ඩොක්ටර් කෙනෙක් හරිද ලෙඩ්ඩුට ගහලා ඒක වීඩියෝ කරලා මාධ්‍යයට දාලා තියෙනවා.
தயவு செய்து
කරුණාකරලා ඒක පොඩ්ඩක්
ගරු මන්ත්‍රීතුමා,
அந்த வைத்தியர்
ඒ ඩොක්ටර්
ගරු
நான்
දවස් 4ක් අහන්නකෝ කරුණාකරලා.
මන්ත්‍රීතුමා මේ අද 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 මේ අදාළ
22
ඔබ 22 24 2 යටතේ හරි සභාව කල්තබන අවස්ථාවේදී මේ කතා කරන්නේ.
நீங்கள் 27(2) கீழ் அல்லது ஒத்திவைப்பு வேளையின் போது நீங்கள் உரையாற்றுங்கள்.
මේක මේ මාතෘකාවට ගන්නව කාරණාවක් නෑ මෙතෙන්දී.
இதனை ஒரு தலையங்கமாக இங்கு உரையாற்ற வேண்டாம்.
ගරු සභානායකතුමා.
கௌரவ சபை முதல்வர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே, 92(2) ஆவின் கீழ் உள்ள ஒழுங்கு பிரச்சனை குறிப்பிட்டு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ගරු කතානායකතුමනි, 92 2 යටතේ තිබෙන රීති ප්‍රශ්නය මම කියන්නේ.
ஒழுங்கு பிரச்சினை மேலெழுப்புதல்.
රීති ප්‍රශ්නයක් මතු කිරීමේ මන්ත්‍රීවරයෙකුට මිනිත්තුවකට වඩා කතා කරනු ලැබිය නොහැකි අතර සැලකිල්ලට භාජනය කොට ලබමින් තිබෙන ප්‍රශ්න පිළිබඳව කතා කරනු ලැබිය නොහැකි වන්නේ.
உறுப்பினர் ஒருவருக்கு ஒரு நிமிடத்தை விட அதிக காலம் உரையாற்ற முடியாது. கவனத்தில் கொள்ளப்படுகின்ற பிரச்சினை தொடர்பில் உரையாற்றவும் முடியாது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, உறுப்பினர் ஒருவருக்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் முன்வைக்க முடியும்.
ගරු කතානායකතුමනි, මන්ත්‍රීවරයෙක්ට පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් රේස් කරන්න පුළුවන් ඕන වෙලාවක ඒක ඇත්ත.
அது உண்மை. ஏனைய பிரச்சனைகளை விட அது முன்னுரிமையானது.
අනිත් ප්‍රශ්න වලට වඩා ඒක ප්‍රමුඛ වෙනවා.
அதை ஒழுங்கு பிரச்சனையாக அமைதல் வேண்டும்.
ඒක රීති ප්‍රශ්නයක් වෙන්න ඕන.
அது ஒரு பஸ் வண்டி உடைதலோ பாலம் உடைதலோ புகையிரதம் உடைந்ததாகவோ இருக்க முடியாது.
ඒක බස් එක කැඩලා හරි පාලම කැඩලා හරි කෝච්චිය කැඩලා හරි වෙන්න බෑ. ඒක තමයි මේකේ තියෙන 92 2 92 2 රීති ප්‍රශ්න කියලා තියෙන උඩ.
92(2) ஆ, 92(2) ஆ, அதுதான் ஒழுங்கு பிரச்சினை என்பது. அதுதான் ஒழுங்கு பிரச்சினை என்பது என்ன?
රීති ප්‍රශ්න කියන්නේ මොනවද?
இதனால் இங்கு பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் 225 பேரும் அந்த ஒவ்வொரு நிமிடங்கள் இவ்வாறு பெறுகின்ற போது பாராளுமன்றத்தை முன்னெடுத்து செல்ல முடியாமல் போகும்.
රීති ඒ නිසා මෙතන පොයින්ට් ඔෆ් ඕඩර් මේ 150 225 දෙනාම පොයින්ට් ඔෆ් ඕඩර් විනාඩි විනාඩි ගත්තොත් ඒ විදිහට පාර්ලිමේන්තුව කරන්න වෙන්නේ නැහැ.
இதனால் நாங்கள் குறிப்பிடுவது எவ்வித
ඒ නිසා අපි කියන්නේ මේක කිසිම ඩිස්ක්‍රිමිනේෂන් එකක් නෙමෙයි.
இது விடயங்களும் அல்ல.
ඒක කරුණාකරලා ස්ටෑන්ඩින්.
தயவு செய்து நிலையற்கட்டளைகளை பின்பற்றுங்கள்.
ඒ නිසා ඔබතුමාගේ ඉල්ලා සිටීම ගරු
நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கின்றேன் கௌரவ சபாநாயகர் அவர்களே,
කතානායකතුමනි, මෙතන අපිට කියන්න තියෙන නිසා 92 2 යටතේ රීති ප්‍රශ්නයක් මතු කරන්න තමයි මන්ත්‍රීවරයාට විනාඩියක් ලැබෙන්නේ.
92(2) ஆவின் கீழ் ஒழுங்கு பிரச்சினையை மேலெழுப்பதற்கு ஒரு நிமிடம் வழங்கப்படும் உறுப்பினர் ஒருவருக்கு, வேறு தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கல்ல.
නැතුව අපේ වෙන අවශ්‍යතා ඉටු කරන්න නෙමෙයි. ඒ සඳහා පාර්ලිමේන්තුවේ ස්ථාන නියෝගවල ඕනතරම් අවස්ථා මන්ත්‍රීතුමාට තිබෙනවා.
பாராளுமன்ற நிலைக்கட்டளையில் அதற்கான வாய்ப்புகள் உறுப்பினர்களுக்கு காணப்படுகின்றன.
ඒක තමයි මම හිතන්නේ ගරු කතානායකතුමා පෙන්ලා දුන්නේ.
அதனைத்தான் சபாநாயகர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඒ නිසා කරුණාකරලා අපි ලේකම්ගෙනුත් ඉල්ලා සිටිනවා කරුණාකරලා මේ වගේ අවස්ථාවලදී සභාවට සහ මූලාසනයට අදාළ මඟ පෙන්වීම කරන්න කියලා.
தயவு செய்து செயலகத்திடம் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம், இது போன்ற சந்தர்ப்பங்களில் சபைக்கும் அக்கிராசனத்திற்கும் தேவையான வழிகாட்டல்களை செய்யுங்கள்.
නැත්නම් මේක අදගෙන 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 යනවා.
இல்லாவிட்டால் இது முன்னெடுத்து செல்லப்படும்.
පැහැදිලිවම
இன்றும் எமக்கு முடியாமல் போயிருக்கிறது விவாதத்திற்கு வருவதற்கு 10:30 மணிக்கு.
අදත් අපිට බැරි වෙලා තියෙනවා ගරු කතානායකතුමනි ඩිබේට් එක පටන් ගන්න 10:00.
இதற்கு எதிர்க்கட்சியினர் தான் பொறுப்பு சொல்ல வேண்டும்.
ඒකට විපක්ෂ වග කියන්න.
පැහැදිලි මේ කාරණාව ප්‍රකාශ කරලා තියෙද්දිත් ඒ මන්ත්‍රීවරු දෙන්නා ඉතාම
தெளிவாக இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உறுப்பினர்கள் இருவரும் மிகவும் ஒழுங்குக்கு உட்படாத வகையில் செயற்படுகிறார்கள்.
නීතියට අනුකූල නොවන විදිහට හැසිරීම පිළිබඳ බරපතල ප්‍රශ්නයක් තියෙනවා.
இது பாரிய ஒரு பிரச்சினை.
ගරු සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යතුමා ඔබතුමා කතා කරන්න.
சுகாதார வெகுசன ஊடக அமைச்சர் அவர்களே, நீங்கள் உரையாற்றுங்கள்.
කරුණාකර වාඩි වෙන්න මන්ත්‍රීතුමාලා.
தயவு செய்து உறுப்பினர்களே உட்கார்ந்து கொள்ளுங்கள்.
වාඩි වෙන්න මන්ත්‍රීතුමා.
இந்த பணியை முன்னெடுத்து செல்ல முடியாமல் போகும்.
මේ වැඩේ කරන්න බෑ නැත්තම්.
எனது உரையின் பின்னர் நீங்கள் பேசுங்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ගරු අමාත්‍යතුමා,
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ சபாநாயகர் அவர்களே,
කරුණාකරලා
සාණක්‍ය මන්ත්‍රීතුමා කරුණාකර
சாணக்கியன் உறுப்பினர் அவர்களே, தயவு செய்து அமருங்கள்.
ගරු කතානායකතුමනි,
தயவு செய்து கிளறுங்கள்.
please sit down. Honorable Sanakkiyan, please sit down.
கௌரவ சாணக்கியன் அவர்களே, தயவு செய்து ஆசனத்தில் அமருங்கள்.
මේ විදිහට කරන්න බෑ ගරු කතානායක. මේ විදිහට කරන්න බෑ ගරු කතානායකතුමනි.
இப்படி முன்னெடுத்து செல்ல முடியாது சபாநாயகர் அவர்களே.
අමාත්‍යතුමා, ගරු අමාත්‍යතුමා,
එක්කෙනා හිටියේ එක්කෙනා හිටියේ එක දෙන්නෙක් වෙලා සභාව විහිළුවක් කරලා තිබුණා.
ஒருவர் தான் இருந்தார். தற்பொழுது இரண்டு பேர் எழுந்து நிற்கிறார்கள்.
එක්කෙනෙක් විසින් දැන් දෙන්නෙක් එක බවට පත් වෙලා තියෙන්නේ.
தற்பொழுது இரண்டு பேருக்காக நேரம் வழங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. மிகவும் அசோபனமான முறையில் செயற்படுகிறார்கள்.
ඉතාම අශෝභන හැසිරීමක් පාර්ලිමේන්තුව තුළ. මේ ධර්මයේ තුළ විනයගරුක හැසිරෙන්න ලෑස්ති වෙන්න.
சபையில் ஒழுங்கான முறையில் நடந்து கொள்ளுங்கள்.
ගරු සාණක්‍ය
கௌரவ சபாநாயகர் அவர்களே,
කතානායකතුමනි,
ගරු සාණක්‍ය මන්ත්‍රීතුමා ඉඳගන්න.
சாணக்கியன் உறுப்பினர் அவர்களே, அமருங்கள் ஆசனத்தில்.
Please sit down.
தயவு செய்து கிளையர்கள். தயவு செய்து கிளை.
Please sit down. Please sit down.
Sit down.
Sit down. Sit down.
Honorable MP, please sit
Honorable Honorable MP, please sit down.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, தயவு செய்து ஆசனத்தில் அமருங்கள்.
Honorable Minister, please continue.
கௌரவ உறுப்பினர்.
இந்த விவாதத்திலே மிக முக்கியமாக விடயமாக 33 வருடமாக அநீதி இழைக்கப்பட்ட ஒன்றுக்காக நாங்கள் பல தடவைகள் இந்த உயரிய சபையிலே பல தடவைகள் பேசியிருக்கின்றோம். இந்த புதிய NPP ஆட்சியினர் வருகை தந்து இந்த சபையிலே 3 தரம் பேசியிருக்கின்றேன். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் சம்பந்தமாக, இந்த பிரதேச செயலகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாக இந்த இடத்திலே குறிப்பாக கூறலாம் என்று நினைக்கின்றேன். இந்த விடயத்துக்கு அமைச்சர் அவர்கள் தகுந்த பதிலையும் நான் பேசிய பின் தர வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, நான் வடக்கு பிரதேச செயலகம் சம்பந்தமாக கேள்வி பதில் நேரத்திலே நான் இந்த விடயத்தை முன்வைத்து கேள்வி கேட்டிருந்தேன். அதன் அடிப்படையிலே அதிலே நான் நினைக்கின்றேன், பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலக அமைச்சின் பிரதி அமைச்சர் அவர்கள் ரூவான் சேனரத் அவர்கள் அதிலே கலந்து கொண்டிருந்தார் நினைக்கிறேன். அவர் அந்த பதிலுக்கு நான் கேட்ட கேள்விக்கு அவர் பதிலை வருகின்ற பாராளுமன்றத்திலே தருவேன் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இற்றவரை தரவில்லை. இருந்தாலும் இந்த விடயத்தை இங்கே இருக்கின்ற அமைச்சர் அவர்களிடம் இந்த உயரிய சபையினூடாக நான் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். வடக்கு பிரதேச செயலகம் என்பது 1989ஆம் ஆண்டு உப பிரதேச செயலகமாக இருந்தது. அதன் பின் 1993ஆம் ஆண்டு உபகுழுவின் அறிக்கையின் மூலம் 1993 9ஆம் மாசம் 28ஆம் தேதி அமைச்சரவையின் அனுமதியோடு அது முழு அதிகாரம் கொண்ட ஒரு பிரதேச செயலகமாக அமைக்கப்பட்டிருந்தது. அமைச்சரவைகளின் அனுமதி பெற்றும் கூட அந்த பிரதேச செயலகம் முழு அதிகாரம் கொண்ட பிரதேச செயலகமாக இருந்த பொழுதிலும் கூட இன்று அந்த பிரதேச செயலகம் அதற்குரிய அதிகாரம் என்பன மறக்கப்பட்டிருக்கின்றது. 33 வருட காலமாக ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளும் அதேபோல் அதிகாரத்தில் உயர் அதிகாரத்தில் இருந்த செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபர்கள் போன்றவர்கள் அரசியல்வாதிகளின் நோக்கத்தை அடைவதற்காக அவர்களின் கைக்கூலியாக இருந்து அந்த தரம் உயர்த்தப்பட்ட பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரத்தை கொடுக்காமல் இருந்தார்கள். இன்று அந்த பிரதேச செயலகம் அங்கே கிட்டத்தட்ட 323 பேருக்கு மேல் ஆளணியை கொண்ட பிரதேச செயலகம். அது மட்டுமல்ல, 29 கிராம சேவை பிரிவை கொண்டது. SLAS class 1 அங்கே இருக்கின்ற பிரதேச செயலாளர் இருக்கின்றார். முழு வளங்களும் அந்த பிரதேச செயலகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் 2019ஆம் ஆண்டு அது பிரதேச செயலகமாக ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியில அந்த அவர்களின் அதிகாரபூர்வமான அந்த வெப்சைட்டிலே இருந்தது. 332 பிரதேச செயலகத்தில் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒன்றாக இருந்தது. ஆனால் பின்பு அது உபபிரதேச செயலகமாக மாற்றப்பட்டது. நான் இந்த இடத்திலே அமைச்சர் அவரிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். அமைச்சரவை அதிகாரம் அளிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகம் எப்படி உபபிரதேச செயலகமாக மாற்றப்படும்? அதற்கான அதிகாரத்தை யார் கொடுத்தது? அமைச்சரவை அமைச்சின் செயலாளருக்கோ அல்லது அரசாங்க அதிபருக்கோ அமைச்சரவை பத்திரத்திலே அமைச்சரவை அங்கீகாரம் கொடுக்கப்பட்ட விடயத்திலே மாற்றம் செய்ய முடியுமா? அது கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை இணைக்க முடியுமா உபபிரதேச செயலகமாக? அந்த அதிகாரம் எப்படி வந்தது? செயலாளருக்கு அதிகாரம் இருக்கின்றதா அல்லது அரசாங்க அதிபருக்கு அதிகாரம் இருக்கின்றதா? யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை. அப்படி மாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மீள ஒரு அமைச்சரவை பத்திரம் போட்டுத்தான் அந்த பிரதேச செயலகத்தை நீங்கள் உபபிரதேச செயலகமாக தரமிறக்க முடியும். இன்று 29 பிரதேச செயலக கிராம சபை பிரிவு இருக்கின்றது. அதிலே நில அத்துமீறல் நடக்கின்றன. அங்கே பாரிய மோசடி, நில மோசடி நடப்பதற்காக அது ஒரு உபபிரதேச செயலகமாக காட்டப்பட்டிருக்கின்றது. ஏன் அமைச்சரவையிலே, பொது நிர்வாக உள்நாட்டல் அமைச்சரவையிலே இந்த கேபினட் பத்திரம் மறைக்கப்பட்டிருக்கின்றது, மறைக்கப்பட்டிருந்தது. அதை கூட ஒழித்திருக்கின்றார்கள். நீங்கள் ஊழலை ஒழிக்க வேண்டும், நியாயத்தை தருவீர்கள், சரியான நிர்வாகத்தை கட்டமைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. இப்படியான பாரிய மோசடி, பல்லாயிரம் கோடி நில மோசடி நடந்திருக்கின்றது. அந்த நில மோசடியை நடப்பதற்காக கடந்த காலத்தில் இருந்த அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் இருக்கின்ற அமைச்சரவையில் இருந்த உயர் அதிகாரிகளுக்கும் கூட லஞ்சம் ஊழல் என்பது நடைபெற்றிருக்கின்றது. இதனை நீங்கள் சிறப்பு ஒரு விசேட குழுவினாலே நீங்கள் இதனை கண்காணிக்க வேண்டும்.
Honorable Kavindran Kodeeswaran, you have 2 more minutes.
அமைச்சர் அவர்களே, இப்படியான செயற்பாட்டை தடுத்த வேண்டும். அதற்கான அந்த அங்கீகாரத்தை தர வேண்டும். போன முறை நான் இந்த பாராளுமன்றத்திலே கேள்வி நேரத்திலே கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் ரூவான் சேனரத்ன அவர்கள், உங்களது அமைச்சர், பிரதி அமைச்சர் அவர்கள், அவர் ஏற்றுக்கொண்டார். இதிலே பிழை நடந்திருக்கின்றது, இது அநீதி நடந்திருக்கின்றது, இது ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த நிர்வாகத்திலே குளறுபடி நடந்திருக்கின்றது என்று ஏற்றுக்கொண்டார். அவர் வருகின்ற பாராளுமன்றத்தில் அதுக்கான பதிலை, சரியான பதிலை தருவேன் என்றார். ஆனால் தரவில்லை. இந்த இடத்திலே உங்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் ஒரு குழுவை அமைங்கள், குழுவை அமைத்து இதற்கான நியாயத்தை தாருங்கள். ஏனென்றால் நீங்கள் இந்த ஆட்சி ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கின்றபடியால் நாங்கள் கேட்கின்றோம், நியாயத்தை கேட்கின்றோம். ஊழலற்ற, நிர்வாக சீர்கேடற்ற ஒரு ஆட்சி முறையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று இருக்கின்றீர்கள். இதனை கருத்தில் கொண்டு இந்த விடயத்தை நீங்கள் செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றன. இந்த விடயத்தின் அடிப்படையிலே இதற்கான முழு டாக்குமெண்ட்டும் இதில் இருக்கின்றது. இந்த சபையினூடாக உங்களுக்கு இந்த டாக்குமெண்டை தருகின்றேன். நீங்கள் இதனை பார்த்துவிட்டு இதற்கான ஒரு குழுவை அமைத்து இதற்கான நீதியை, சரியான நீதியை நீங்கள் வழங்க வேண்டும். என்றால் கடந்த காலத்திலே ஆட்சியாளர் இருந்தவர்கள் தொடர்ச்சியாக ஜனாதிபதி தொடக்கம் பிரதமர் தொடக்கம் தொடர்ச்சியாக ஏமாற்றி வந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களது ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக, ஆட்சி கவின்றும் என்றதுக்காக அவர்கள் இப்படியான போலி வேலைகளை செய்தார்கள். ஆனால் இந்த ஆட்சி 159 ஆசனங்களை கொண்டிருக்கின்றன. நியாயமான நேர்மையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான வந்த ஆட்சி.
Honorable K.
ஆகவே இந்த விடயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொண்டு 1 minute.
Kodeeswaran, your time is up. Honorable Vasantha.
அடுத்ததாக 1 minute. அடுத்ததாக பட்டதாரிகள், வேலையற்ற பட்டதாரிகள் இருக்கின்றார்கள். இந்த வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நீங்கள் நியமனம் வழங்க வேண்டிய கடமைப்பாடு இருக்கிறது. இன்று கூட அம்பாறை மாவட்டத்திலே காரைதீவு மற்றும் மட்டக்களப்பிலே அவர்கள் போராட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றார்கள். அவர்களுக்கான அந்த நியாயபூர்வமான அந்த வேலையை வழங்க வேண்டும். அவர்கள் பல்கலைக்கழகத்திலே பாஸ் அவுட் ஆகிய வெளியேறியதன் அடிப்படையிலே அவங்களுக்கான அந்த நியமனத்தை வழங்குங்கள். அது மட்டுமல்ல, குறிப்பிட்டவர்களுக்கு பரீட்சையிலே பரீட்சை சித்தியடைந்தவர்களுக்கு வழங்குகின்ற அதே நேரம் ஏனையவர்களுக்கு அவர்களின் தகமை அடிப்படையிலே அவர்களுக்கான அந்த நியமனத்தை வழங்க வேண்டும் என்று இந்த சபையினூடாக கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் நீங்கள் போட்டி பரீட்சை வைக்கின்ற பொழுது ஒரு கொஞ்சம் பேர் செலக்ட் பண்ணப்படுவார்கள், மீதி அனைவரும் அதற்கான அந்த இதிலிருந்து தட்டுப்படக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே கிட்டத்தட்ட வடகிழக்கிலே விசேடமாக அம்பாறை மாவட்டத்திலே 1800 பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அந்த நியாயபூர்வமான அந்த வேலை வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும். அவர்களின் தகுதி அடிப்படையிலும் அடிப்படையிலே அவர்களின் பாஸ் அவுட் ஆகிய விடயங்களின் அடிப்படையிலே அதற்கான நியாயத்தை வழங்க வேண்டும் என்று இந்த சபையினூடாக கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.